தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். இதில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் தொடர்ந்து நடத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முதல் +1 வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடத்த வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அணுகுமுறை தேர்வு சார்ந்த மன இறுக்கத்தை குறைக்க உதவுவதோடு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு மாணவர்கள் சிறப்பாக தயாராவதை உறுதி செய்யும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தில்லியில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ள கோவை கல்லூரி மாணவி பிரிஷா சதீஷ்குமரனுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து சிறப்பு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் தில்லியில் நடைபெற்ற விக்ஷித் பாரத் இளைஞர் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் வேளாண் துறை வளர்ச்சி குறித்து பேசியதற்காக இந்த அழைப்பு அவருக்கு கிடைத்துள்ளது. தபால் துறை அதிகாரிகள் அவரது வீட்டிற்கு நேரில் சென்று அழைப்பிதழை வழங்கினர். குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் இந்திய அரசுக்கு கல்லூரி மாணவி பிரிஷா நன்றி தெரிவித்துள்ளார். வேலூரில் கடந்த 3 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் காட்பாடி அடுத்த அம்முண்டி கிராமத்தில் உள்ள பாண்டியன் மடுவு கால்வாய் தரைப்பாலம் சேதமடைந்துள்ளது. இதனால் 300 ஏக்கர் விளைநிலங்களுக்கு செல்லும் பாதை துண்டிக்கப்பட்டுள்ளது. அதேபோல அணைக்கட்டு அருகே ஒடுக்காத்தூரில் 40 ஏக்கர் வேர்க்கடலை பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. எனவே பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேட்டூர் அணை நீர்மட்டம் குறைந்ததால் உபரி நீர் திறப்பு நிறுத்தப்பட்டதால் தங்கமாபுரி பட்டினம், சின்னாக்காவூர், பெரியார் நகர் போன்ற பகுதிகளில் நீர் தேங்கி நிற்கிறது. இந்த நீரில் தொழிற்சாலைகளின் ரசாயன கழிவுகள் கலப்பதால் ஏராளமான மீன்கள் இறந்து கரை ஒதுங்கியுள்ளன. இதனால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ரசாயன கழிவுகளை வெளியிடும் தொழிற்சாலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை சாகுபடியில் போதிய வருமானம் இல்லாததால் விவசாயிகள் மாற்று பயிர்களை நாடி வருகின்றனர். உதகை, குன்னூர், கோத்தகிரி உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகள் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரும் மேரக்காய் எனப்படும் சௌசௌ சாகுபடியில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். ஒரு கிலோ மேரக்காய் 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை விற்பனையாவதால் இது லாபகரமானதாக இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இதில் அதிக சத்துக்கள் இருப்பதால் சந்தையில் இதற்கு நல்ல வரவேற்பு உள்ளதாகவும் கூறுகின்றனர். அமெரிக்காவில் புலம்பெயர்ந்தோரை அடையாளம் காணுவதற்காக நடத்தப்படும் சோதனைகளை மெக்சிகன் அதிபர் கிளாடியா ஷெயின்பம் விமர்சனம் செய்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமெரிக்காவில் தங்கியுள்ள மெக்சிகன் நாட்டினரை பாதுகாப்பதாக உறுதியளித்தார். அமெரிக்கா நடத்தும் இந்த சோதனைகள் மிகவும் நியாயமற்றவை என்றும் அமெரிக்க பொருளாதாரத்தை கடுமையாக சேதப்படுத்தும் என்றும் அவர் கூறினார். குறிப்பாக வேளாண் பண்ணைகளில் பணியாற்றி வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட சோதனைகளை கண்டிப்பதாக தெரிவித்தார். ஜனவரி 20 முதல் ஆகஸ்ட் 1 வரை 75,000த்திற்கும் மேற்பட்ட மெக்சிகன் நாட்டினர் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் 70 ரூபாய் அதிகரித்து 9,470 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 560 ரூபாய் அதிகரித்து 75,760 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எவ்வித மாற்றமும் இன்றி கிராம் ஒன்றுக்கு 127 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,27,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 87 ரூபாய் 61 காசாக உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 39 காசாகவும் உள்ளது. சென்னை கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டியில் இந்தியா மற்றும் உலகம் முழுவதிலும் இருந்து 19 சிறந்த கிராண்ட் மாஸ்டர்கள் மற்றும் ஒரு சர்வதேச மாஸ்டர் பங்கேற்றுள்ளார். மொத்தம் 1 கோடி ரூபாய் பரிசு தொகைக்கான இந்த போட்டி மாஸ்டர் சேலஞ்சர்ஸ் என இரு பிரிவுகளில் நடக்கிறது. போட்டியின் தொடக்க நாளான நேற்று மாஸ்டர்ஸ் பிரிவு முதல் சுற்றில் சென்னையைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர்களான வி. பிரணவ், கார்த்திகேயன் முரளி ஆகியோர் மோதினர். இந்த ஆட்டம் 44வது நகர்த்தலின் போது டிராவில் முடிவடைந்தது. இந்திய கிராண்ட் மாஸ்டரான அர்ஜுன் எரிகேசி அமெரிக்க கிராண்ட் மாஸ்டரான அவோண்டோர் லியாங்குடன் பலப்பரீட்சை நடத்தினார். இதில் அர்ஜுன் எரிகேசி 49வது நகர்த்தலின் போது வெற்றி பெற்றார். மற்றொரு ஆட்டத்தில் இந்திய கிராண்ட் மாஸ்டரான நிகால் சரின் ஜெர்மன் கிராண்ட் மாஸ்டரான வின்சென்ட் கெய்மருடன் மோதினார். இதில் நிகால் சரின் 52வது நகர்த்தலின் போது தோல்வியடைந்தார்.